நிறைய பேருக்கு இப்போ வரைக்குமே தெரியாத ஒரு சிவன் கோவில். இந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கே தெரிலங்க இங்கே ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு கோவில் தான் இப்போ நாம் வந்திருக்கோம். இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளத்தாமங்கலத்தில் உள்ள சிவன் கோவில். இந்த ஊருக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் சரி, பாபநாசத்தில் உள்ளவங்களுக்கும் சரி, இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றதே டவுட்டு. இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்பாங்க. எந்த யூடியூப்லேயுமே அதிகமாக இந்த கோவில் பற்றி சொல்லவே இல்லை. கூகுள் மேப்பில் போட்டாலும் வரல. அப்படியே ஒரு கோவிலை தேடி தான் நான் போனேன். அந்த கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவில். இந்த கோவில் ஃபுல்லாக நெகட்டிவ் வைப்னு சொல்லக்கூடிய கோவிலுங்க. ஆனால் இது நெகட்டிவ் வைப்லாம் கிடையாது. ஆனால் எதிர்மறையான கோவில் அப்படின்னு இந்த கோவிலை சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே இந்த கோவிலுக்கு நிறையா பேர் வரதே கிடையாது. இப்போயுமே நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் அந்த கோவிலில் இருப்பீங்க. அந்த கோவிலில் 2 பூசாரி இருக்காங்க, அவங்க வேணா இருக்கலாம். எந்த நாள்லையுமே அதிகமாக இங்கே கூட்டம் வராது அப்படின்னே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு அதுக்கான காரணமும் தெரியல. இங்கே உள்ள மூலவர் சிவபெருமான். ரொம்ப பெரிய கோவில் அப்படின்னு சொல்லிட முடியாது, ரொம்ப சின்ன கோவில் அப்படின்னு சொல்லிட முடியாது. ரொம்ப சாதாரணமான கோவிலாகவே இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இங்கே உள்ள சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஒருத்தவரோட சிற்பம் வச்சுருக்காங்க, அது அங்கேருந்து யாரோ நம்மளை பார்த்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அவ்வளவு அழகான நுட்பமான சிற்பக்கலைலாம் இங்கே இருக்குது. அதை மாதிரி யாழிக்குள்ளார உருண்டை இருந்து உருட்டுவாங்கல்ல, அந்த அமைப்பை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த யாழிக்குள்ளார ஒரு பந்து மாதிரி ஒரு உருண்டை இருக்கும். அதை உருட்டலாம், ஆனால் வெளியில் எடுக்க முடியாது. அப்படியாப்பட்ட அமைப்பு தஞ்சாவூரில் நிறையா கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த கோவிலில் அதிசயமாக எனக்கு இருந்துச்சு இந்த அமைப்பை பார்க்குறது. அந்த உருண்டை உள்ளார இருக்குது, அதை எடுக்க முடியாது. அதுக்குள்ளாரே வச்சு தான் அதை சுற்ற முடியும். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க இந்த கோவிலில். இந்த கோவிலில் இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாமூர்த்திக்கு கீழே இருக்குங்க. அழகாக பண்ணியிருப்பாங்க யாழியில். இங்கே உள்ள சிற்பத்திலெல்லாம் ஒரு பெண்ணோட சிற்பம் நுழைவாயிலில் இருக்கும். அது வரும்போது நீங்கள் அந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட முடி முதற்கொண்டு அப்படியே தத்ரூபமாக அதில் ஆர்ட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த கோவிலை எப்படி தொலைச்சோம் இவ்வளோ நாளாக அப்படின்றது தான் என்னோட கேள்வி. இந்த யாழிக்குமே முடியிலேருந்து பல்லுலேருந்து கூர்மையாக எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவில் உள்ளார இருட்டாக தான் இருக்கும். ஆனாலுமே ரொம்ப அழகாக, ரொம்ப அழகான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நான் எப்படி இவ்வளோ சின்ன கோவிலை அழகாக பார்த்ததில்லை. இந்த கோவிலில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, இங்கே பெருமாளும் இருக்கார். அதாவது வரதராஜ பெருமாள் சுற்றி வரும்போது வெளிப்பிரகாரத்தில் இருப்பார். ரொம்ப அழகான காட்சி. இந்த கோவில் என்னதான் சின்னதாக இருந்தாலுமே இங்கே முருகர், தட்சிணாமூர்த்தி எல்லாருமே இருக்காங்க. அதாவது சிவன் கோவிலுக்கான எல்லா அமைப்பையும் வச்சு இவ்வளோ குட்டியாக அந்த காலத்தில் கட்டப்பட்ட கருங்கல் கோவில் இந்த கோவில். இதோட காலம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000 வருஷம் பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி ஒரு பெரிய குளத்துலேருந்து இந்த குளம் தான் இந்த கோவிலோட தீர்த்தமாக இருந்திருக்கலாம். இந்த கோவிலை பற்றி அதிகமாக வரலாறு தகவல்லாம் கிடைக்கல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதா கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
இந்த குளம் எப்படி இருக்குன்னா 4 வாசல் வச்சு இருக்கு. உள்ளார ஃபுல்லாக கருங்கல்லால் கட்டப்பட்ட கட்டிட அமைப்பு தான். ரொம்ப அழகாக காட்சி தருது. இதில் தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உள்ளார போகும்போது அந்த படியில் நீங்கள் அந்த உருவங்களை பார்க்கலாம். அதாவது 2 பெண் உருவங்கள் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் தத்ரூபமாக. உள்ளார நீங்கள் போய் சிவனை பார்க்கும்போது வெளியில், அதாவது இடது பக்கத்தில் ஒரு தூணில் ஒருத்தவங்க இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் சுற்றும் போது பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா யாரோ பின்னாடி வரா மாதிரி இருக்கும். அது யாரும் இல்லை, அது அப்படியாப்பட்ட சிற்பத்தை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சிற்பம் ரொம்ப தத்ரூபமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோவில் எதிர்மறை கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படிலாம் தெரில. அதாவது நெகட்டிவ் வைப் இந்த கோவிலில் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிலாம் தெரியல. அது மேபி ஒரு ரூமராக கூட இருக்கலாம், யாராச்சும் இழுத்து விட்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த கோவிலில் நிறையா பேர் இல்லை. சின்ன சின்ன கட்டிட அமைப்பெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு தூண்லேருந்து சிற்பத்துலேருந்து ரொம்ப அழகாக முழுமையாக பண்ணியிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். இங்கே முருகரும் வள்ளி தெய்வானையும் இருக்காங்க. அவங்க கோலமும் ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளார சிவபெருமான் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்காங்க. அதாங்க சொல்ல முடியும், அது மாதிரி என்ன சொல்ல முடியும். இந்த கோவில் போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில். ஆனால் யாருமே இதை பற்றி பேசலைன்றது இவ்வளோ அதிசயமாக இருக்குது. எங்கே தேடினாலும் இந்த கோவிலை பற்றி தெரில. இந்த கோவில் வளத்தாமங்கலத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த வளத்தாமங்கலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபநாசத்தில் இருக்குது. பாபநாசத்துலேருந்து உள்ளார சாலியமங்கலம் போகிற ரோட்டில் உள்ளார வந்தீங்கன்னா இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோவில் இருக்கும். பார்த்தாலே தெரியும், நல்லாயிருக்கும். கோவில் எந்த நேரங்கள்லாம் திறந்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் திறந்துருந்துச்சுங்க. சாயந்தரம் திறந்துருக்குமா அப்படின்றதெல்லாம் தெரியல. எப்போ இந்த கோவிலை பார்த்தாலுமே கூட்டமாக இருக்காது, கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதும் தெரில. சிவன் ராத்திரி சிவனுக்கு பூஜை நடக்கும் போதெல்லாம் கூட்டம் இருக்குமான்றதும் தெரில. ஆனால் வெளி பிரகாரத்தில் பெருமாள் ஒருத்தவர் இருக்கார். நந்தி கொடிமரம்லாம் பார்க்க பிரம்மாண்ட அமைப்பில் இருக்கும். அது மாதிரி நீங்கள் உள்ளார பிரகாரத்துக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி கொடிமரத்துக்கு பக்கத்தில் உள்ள தூண்கள்லாம் சிற்ப வேலைப்பாடு செமையாக இருக்குங்க. அதாவது ஒரு தூணில் ஒரு சிற்பம் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக உங்கள் யாருக்காச்சும் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இங்கே உள்ள யாருக்குமே தெரியலன்னு தான் சொல்கிறாங்க. இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.